அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நிச்சயம் உங்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன நிச்சயம் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த ஐந்து ரெண்டு ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் என் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், அதேபோல் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், அதேபோல் தனுசு ராசியில் சூரியனும் புதனும், மகரத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராசிநாதனான சனியோடு இணைகிறாரு. அதேபோல் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த ஐந்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அசுரர்களினுடைய குலகுருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படுங்க. அசுரர்களின் குலகுரு என்பதால் சுக்கிரனை சுக்கிராச்சாரியார் என்ற பெயரில் அழைப்பார்கள். அதே போல் வாழ்விற்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களையும் தரக்கூடியவர், வாழ்வுக்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். சுகபோக வாழ்பவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன சுக்கிர திசை அடிச்சு கிடக்கு என்பார்கள். ஒருவனுக்கு பதம், பணம், பதவி, புகழ், அதிர்ஷ்டம் போன்றவை சுக்கிர திசை நடைபெறும் போதுதான் கிடைக்கும். அந்த வகையில் சுக்கிரன் என்பவர் நவகிரகங்கள்ல ஒருவர். வெள்ளி என்ற பெயரிலும் இவரை அழைப்பார்கள். நாம் வசிக்கும் பூமியின் அருகில் அமைந்து பூமியை பார்க்கும் நவகிரகங்கள்ல ஒருவர் தான் சுக்கிரன். அவ்வாறு நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுப்பதால் நவகிரகங்கள்ல யோகக்காரகன் என சுக்கிரனை அழைப்பார்கள். சுக்கிரன் அசுரர்களுடைய குல குருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படும். அசுரர்களின் குலகுரு என்பதால் சுக்கிரனை சுக்கிராச்சாரியார் என்ற பெயரில் அழைப்பார்கள். வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறும் கிரகம் என்பதால் களத்திரக்காரகன் என்றும் சுக்கிரனை அழைப்பார்கள். நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாமல் எப்போதும் இளமையாய் இருக்கும் வல்லமையினை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்கள் பிரம்மதேவரிடம் ஆலோசனை கேட்டனர். ஆதிசேஷன் எனும் நாகத்தை மெத்தையாக்கி அனந்த சயனமூர்த்தியாக ஆதிநாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என தேவர்களிடம் ஆலோசனை கூறுகிறார் பிரம்மதேவர். சவாலும் கடினமும் ஆன அமிர்தம் கடையும் செயலுக்கு அசுரர்களிட அசுரர்களை உதவிக்கு அழைக்கிறார்கள் தேவர்கள். திருப்பாற்கடலை ஆலையை ஆலியாக்கி கூர்ம நாராயணமூர்த்தி மேல் மந்தார மலையை மத்தாக அமர்த்தி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக கொண்டு சந்திரனை சில்லாக பயன்படுத்தி அசுரர்கள் வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை பிடித்து கொள்ள தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியை பிடித்து அமிர்தம் கடைய துவங்கினர். சவாலும் ஆபத்தும் நிறைந்த வாசுகி பாம்பின் தலைப்பகுதியில் நின்று அசுரர்கள் கடைந்தாலும் மோகினியாக அவதாரம் எடுத்த நாராயண பரம்பொருளின் திருவருளால் தேவர்கள் மட்டுமே அமிர்தத்தை பருகினர். இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குலகுருவான இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று தேவர்கள் தங்களுக்கு அமிர்தம் தராமல் ஏமாற்றியதை முறையிட்டனர். தனது மக்களாகிய அசுரர்களை ஏமாற்றிய தேவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் இழந்து பூலோகம் சென்று துன்பப்படட்டும் என சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு சாபம் அளித்தார். சுக்கராச்சாரியாரின் சாபத்தால் அல்லுற்ற தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேதங்களை தொகுத்த வேத வியாச முனிவரிடம் சரணடைந்தார். உத்தரவாகினி என அழைக்கப்படும் வடகாவிரியில் சென்று நீராடி கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட்டால் தேவர்களுக்கு சுக்கிரனால் வழங்கப்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் என தேவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார் வியாச முனிவர். வியாச முனிவரின் ஆலோசனைப்படி தேவர்களும் கஞ்சனூர் என தற்போது அழைக்கப்படும் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சில சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றனர். சுக்கிரன் அளித்த சாபத்தில் இருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தலம் என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்குரிய தலமாக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் ஆனது போற்றப்படுகிறது. சுக்கிரதோஷ பரிகார தலமாக இருந்தாலும் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தின் சுக்கிரனுக்கு என தனி சன்னதி எதுவும் கிடையாது. இங்கே சிவனே சுக்கிரனின் வடிவாக காட்சியளித்து தன்னை வணங்குவோர்களுக்கு அருள் புரிவது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு ஆகும். அதே போல் சுக்கராச்சாரியாரின் சிறப்புகளையும் கருணையையும் மற்றும் சுக்கராச்சாரியாரின் தலமான கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலய தல வரலாறு குறிப்பிடுகிறது. அந்த வகையில இப்போது பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரன் சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி சுக்கிரன் அஷ்டமத்தில் சனியோடு சேர்ந்து இருக்கிறாருங்க. ராசியில் உள்ள செவ்வாய் அவரை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் உள்ள குரு தைரியஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்வையிடும் போது நல்ல ஒரு சூழல் இந்த வாரம் அமைந்திருக்குதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் தெய்வ அருளும் தரிசனமும் உண்டுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தடைகள் உடையுங்க. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது எதை குறித்தும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த தருணங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கல்வி ரீதியாக மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் சில எதிர்பாராத பிரச்சனைகள் உண்டாகலாங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் நாம் செய்யும் சிறு தவறும் பெரிய தவறாக கருதப்படுங்க. அதே போல் தொழில் கூட்டாளிகளினால் சில இடையூறுகள் உண்டுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலை எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படுத்தாமல் பொறுமையாக நிதானமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காண்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ விரதம் இருங்க, நற்பலன்கள் கிடைக்கும். உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யுங்க. அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.